நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு காம்போ ஆஃபர் பார்க்குறோம். ஒரு பதிமூணு பேர்த்துக்கு மட்டும்தான் நம்ம இந்த காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். யார் ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோ நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு. எத்தனை காம்போன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு காம்போ ஆஃபர் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பதிமூணு காம்போ ஆஃபர் பதிமூணு பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு ஒரு காம்போவாக தான் இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு ஒரு பீஸாக தான் இருக்குது. யார் ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துடலாம் இந்த டைம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம இந்த காம்போவில் வந்து நீங்கள் எந்த காம்போ வாங்கினாலும், கொஞ்சம் கேமரா கொஞ்சம் டல்லாக இருக்குது, இருங்க கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கேமரா கிளியர் பண்ணிக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும். ஆ ஓகேங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள். இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த காம்போ வாங்கினாலும் சரி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு மோதிரம், பிளெயின் மோதிரம் வந்து ஏதாவது ஒரு மோதிரம், அதாவது சைஸ் வந்து அவைலபிளாக கிடைக்காது. இதில் வந்து மூணு மோதிரம் வந்து நம்மளே உங்களுக்கு இந்த காம்போ ஆஃபரோட சேர்த்தே கொடுத்துருவோம். நீங்கள் எந்த காம்போ ஆஃபர் வாங்கினாலும் சரி, பதிமூணு காம்போ ஆஃபரில் எந்த பதிமூணு காம்போ ஆஃபரில் எது வாங்கினாலும் சரி, மூணு மோதிரம் வந்து உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம், சரிங்களா? இந்த பிளெயின் ரிங்கு, ஐமோன் ரிங்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணு ரிங்கு வந்து நம்மளாக வந்து செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எந்த காம்போ வாங்கினாலும் உங்களுக்கு அந்த கொரியரோட சேர்த்து இந்த மூணு மோதிரத்தையும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத, என்னென்ன காம்போவுக்கு என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நம்ம கொடுத்துடலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாலக்கா நெக்லஸ்ஸு, இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் அந்த மாதிரி மிச்சமானதுனால தான் நம்ம காம்போவை வச்சு நம்ம கஸ்டமருக்கு சப்ஸ்கிரைபருக்கு வந்து கம்மியான ரேட்டில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாலக்கா நெக்லஸில் வந்து கம்மல் பார்த்தீங்கன்னா அதே சிகப்பு கலர் கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம், மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வந்து அந்த பாலக்கா நெக்லஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் டூ ஃபிஃப்டிக்கு. அடுத்து பாருங்கள், மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த முத்து வச்சுருக்கிற இந்த டாலரில் இந்த பாக்ஸ் செயின், இந்த பாக்ஸ் செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்.
அது கொடுத்துருக்குறோம். அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த அதுக்கு மேட்சிங்காக இந்த முத்து வச்ச இந்த கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நானூறுரூவாய்க்கே நம்ம வந்து இந்த டாலர் செயின் ப்ளஸ் இந்த கம்மல் இந்த ஆஃபர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூணு ரிங்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் சேர்ந்தே வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த கம்மல் டாலர் செயின். சரிங்களா? இன்றைக்கி வாங்குகிற இந்த இந்த பதிமூணு ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இதில் எது வாங்கினாலும் அந்த மூணு ரிங்கு வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பும்போது அந்த மூணு ரிங்கு உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்தது பாருங்கள், இந்த டாலர் செயின் டாலரு ப்ளஸ் மேலே பாருங்கள் டிஸ்கோ செயினில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். டிஸ்கோ செயின் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை, அது வந்து கோல்டு எஃபெக்டில் இருக்கும். நல்லா அதுக்கு தோதா அதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா டாலர் அதுவும் நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். ப்ளஸ் கம்மல் இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கம்மலும் வந்து நம்ம இந்த டாலர் செயினோட சேர்த்து கொடுத்துட்றோம். இந்த ஆஃபர் வாங்கும்போதும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த மூணு ரிங்கு பார்த்தீங்கன்னு சொல்லியிருந்தால பிளெயின் ரிங்கு அதுவும் வந்து உங்களுக்கு இந்த ஆஃபரோட சேர்ந்து வந்துடும். இந்த ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். வெறும் முந்நூறுரூவாய்க்கே உங்களுக்கு டாலர் செயின், கம்மல், மூணு ரிங்கு அந்த மாதிரி கொடுக்குறோம். இந்த இந்த இன்றைக்கி காமிச்சிருக்கிற காம்போ ஆஃபர் ஃபுல்லாகவே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியிலே கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், சே கொலுசு. இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு அப்படின்னு, இது வந்து வெள்ளி கொலுசு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா செர்ம ஜெர்மன் சில்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், உழைப்பு வந்து நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி அதுவும் கொடுத்துருக்குறோம். ஒரு ஜோடி ஜிமிக்கியும் இதுவும் சேர்த்து பார்த்தி கொலுசும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம், நானூறுரூவாய்க்கே கொடுக்குறோம். வெள்ளி அந்த கொலுசு பார்த்தீங்கன்னா செர் என்ன சில்வர்ப்பா, ஜெர்மன் சில்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரிங்களா? வேணுங்கிறவங்க அது புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், முத்து வச்சிருக்கிற இந்த பாசி, இது வந்து பதினெட்டு இன்ச்சஸ்ஸு. அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா கம்மல் அதுவும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லி செயினில் பார்த்தீங்கன்னா டாலரு ப்ளஸ் கம்மல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு ரிங் ஐம்பது ரிங் அதுவும் வந்துடும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். ஒன் ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுக்குறோம். ஒரு டாலர் செயின், ஒரு ஜோடி கம்மல், மூணு ரிங்கு அதுவும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், பவ பாருங்கள், முதல்ல கம்மல் பார்த்துருங்க. கம்மல் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் வச்சுருக்க அந்த கம்மலில் பார்த்தீங்கன்னா சிவப்பு வந்து கிறிஸ்டல் வச்சுருக்கிறோம். அதே இது செயின்லேயும் பார்த்தீங்கன்னாலும் அந்த ரெட் கலர் வந்து கிறிஸ்டல்லே வச்சுருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இது கூட சேர்த்து மூணு ரிங்கு, இந்த ஆஃபரோட சேர்த்து அந்த இந்த இந்த மூணு ரிங்கு தான் பார்த்துக்கோங்க. பிளெயினில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மூணு ரிங்கு வந்து இதோட சேர்த்து வந்துடும். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி கொடுத்துருக்கிற காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ப்ரைஸ் ப்ரைஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருந்ததுனால ஸ்டாக் கிளியர் மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த டாலர் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோடு சேர்த்து இந்த கம்மல் இதுவும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதோட சேர்த்து அந்த மூணு ரிங்கு அதுவும் வந்துடும். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே இந்த டாலர் செயின் ப்ளஸ் கம்மல் மூணு ரிங்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா செயின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கோல்டு பாசி அந்த மாதிரி டைப்லேயே வந்து இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக வந்து டாலர் அதுவும் கொடுத்துருக்கோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். த்ரீ ஃபிஃப்டிக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் வந்து முகப்பு வச்சுருக்கிற முகப்பு கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங்கு, ஸ்டோன் ரிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் செயின் அதுதான் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த முகப்பு செயினில் வந்து பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். லீஃபில் வந்து ரிங்கு அதுவும் நம்ம கொடுத்துருக்குறோம், சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு பீஸில் தான் இருக்குது. இன்றைக்கி வாங்குகிற காம்போ வாங்குகிற எல்லாருக்குமே மூணு ரிங்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி ரிங்கு அது நம்ம கொடுக்குறோம். லக்ஷ்மி வச்சுருக்கிற டாலர் செயின். இந்த செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸ், பதினெட்டு இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. இதோட சேர்த்து அந்த மூணு ரிங்கு ஐமண்ட் ரிங் அதுவும் வந்துடும். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா மகாலட்சுமி வச்சு யானையில் மகாலட்சுமி வச்சுருக்கிற மாதிரி அந்த மாதிரி டாலர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அடுத்து பாருங்கள் நண்பர்களே, அடுத்து இந்த டாலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோன் வச்சு இது வந்து கெட்டி ஐட்டம். எல்லாருமே வந்து ஐமன் டாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து கெட்டி ஐட்டத்தில் கெட்டி ஐட்டத்தோட சேர்ந்தது. உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா உழைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பொருள் வந்து இது சூப்பராக இருக்கும். லோட்டஸ் செயின் அதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் இந்த காம்போ ஆஃபரில் கொடி நெக்லஸ் அதுவும் சேர்த்தே கொடுத்துருக்குறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கொடி நெக்லஸும் இந்த டாலர் செயின் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட், வெறும் அறநூறுவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். நல்லா உழைப்பு இருக்கிற ஒரு டாலர் செயின் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மக்கிட்ட இதே மாதிரி பொருள் நீங்கள் அடுத்தடுத்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லாமே நல்ல குவாலிட்டியான பொருளை உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெறும் அறநூறுவாய்க்கு அந்த டாலர் செயின் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி டாலர் வச்சுருக்கிற செயின் அதே லோட்டஸ் செயின்லேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். டாலர் செயினில் டாலர் செயினே பார்த்தீங்கனாலே அறநூறுவா எழுநூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து அது கூட சேர்த்து ஒரு கம்மல் கொடுத்து மூணு மோதிரம் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். நீங்கள் இந்த செயின் வேணால் நீங்கள் வெளியில் விசாரித்து கூட பாருங்கள். உங்களுக்கு செயினை மட்டுமே நானூறுரூவா ஐநூறுரூவா சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட டாலர் மாட்டி இந்த கம்மல் பீக்கா கம்மல் கொடுத்து இதோட மூணு ஐம்பொன் ரிங் சேர்த்து கொடுக்குறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான். உங்களுக்கு என்ன காம்போ வேணுமோ அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா எத்தனாவது நம்பர் நான் நம்பர் எண்ணி சொல்லியிருந்தேன், அந்த நம்பர் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த காம்போ வந்து எடுத்து தரேன். சரிங்களா? அப்புறம் பாருங்கள் நண்பர்களே, காது வளையம், இந்த காது வளையம் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த காது வளையத்தை ஓப்பன் கட்டி பாட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த மாதிரி டைப்பில் தான் இருக்கும். இது வந்து இந்த காது ஓட்டையில் மாட்டிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா அதே பீகாக் டைப்லேயே அதே ரவுண்ட் டைப்லேயே சதுர பாக்ஸ் அந்த இதோட சேர்த்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுத்துருக்குறேன். இரநூறுவாய்க்கு ஒரு சூப்பரான ஆஃபரு. சரிங்களா நண்பர்களே? அப்புறம் இன்றைக்கி இருக்கிற காம்போ ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பதிமூணு காம்போ ஆஃபர் காமிச்சிருக்கேன். பதிமூணு பேர்த்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் என்ன காம்போ வேணுமோ அதை வந்து சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தெரிஞ்சவங்க அனுப்புங்க. அனுப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தெரியாதவங்க கால் பண்ணி நான் எத்தனாவது நம்பர் எண்ணியிருந்தேன் ஒன்று ரெண்டுன்ட்டு அதில் வந்து எத்தனாவது நம்பர் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி கூட புக் பண்ணி நீங்கள் ஃபோன் புக்கிங்கை கூட வாங்கிக்கலாம். சரிங்க நண்பர்களே. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற இந்த காம்போ ஆஃபர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மூணு ரிங்கு வந்து ஐமன் ரிங் மூணு ரிங்கு வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம். ஒரு காம்போ ஆஃபர்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.